மயிலாடுதுறை மாவட்டத்தில் சாகுபடி செய்யப்பட்டுள்ள 69,000 ஹெக்டேர் சம்பா பயிர்களில் 27,000 ஹெக்டேர் பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. பாதிப்புகள் குறித்து முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு சென்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் சிவ.வீ.மெய்யநாதன் பேட்டியளித்துள்ளார்.
ஈல்டை கூட த்ரெஷோல்டு வராங்க சார்.
அதான் அதான்
அதுதான் சார் நம்ம இப்போ இண்டிவிஜுவலாக சார் சொன்னீங்களா சார், சேட்டலைட்டில் இண்டிவிஜுவல் ஃபீல்டுக்கு வந்ததுன்னா அது வந்து அது யாரா இதில் இருக்குது சார்.
நல்லா இருக்கும், எல்லாம் மகசூல் எடுத்துறாங்க.
அது வந்துச்சுன்னா சார் சொன்ன மாதிரி இண்டிவிஜுவல் ஃபீல்டுக்கு அது ஏஒய் அது 7 இயர்ஸுக்கு வந்து 5 இயர்ஸ் ஆவரேஜ் எடுக்கிறாங்க சார்.
அதுவும் நம்ம அரசு இன்சூரன்ஸ் கட்டியிருக்காங்கல்ல, இந்த பாதிப்பு இருக்குல்ல, அவங்க இதை மெஷர் பண்ணணும்ல.
ஆமாம் சார், ஆமாம் சார். நம்ம இதுக்கு முன்னாடியே வந்து இது சார்ந்து இது பண்ணுறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டோம் சார். போன மழைக்கே சொல்லிட்டோம் சார்.
நம்ம ரிக்வஸ்ட்டே அனுப்பியிருக்கோம், கவர்மெண்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க.
நவம்பரில் இது பண்ணதை அவங்க வந்து இன்சூரன்ஸ் கம்பெனியில் அப்படியே போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க சார்.
அவங்கள வந்து சரி பார்த்து இல்லை பாதிப்பு இருக்கிற சார் இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு பாதிக்கிற இந்த பாதிப்பு என்ன?
இல்லை சார், சாரோட இதில் வந்து சார் இல்லை அவங்கள வந்து சர்வேவே பண்ண சொன்னோம் சார் நாங்கள். ஏன்னா நவம்பரில் வந்து 23 அந்த ஃபெஞ்சால் புயல் அப்போ மழை பெஞ்சது சார். அப்போ நிறையா இது வந்து இதில் இருந்தது வந்து தண்ணியில் இருந்தது சார். அதே மாதிரி அதுக்கடுத்து நார்த் ஈஸ்ட் மான்சூனில் அது வேணாங்க சார், எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. அப்புறம் சேட்டலைட் டேட்டா கேட்டாங்க சார்.
மோட்டார் வாங்கின மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு இன்சூரன்ஸ் கொடுக்க வேண்டியதானே? நம்ம தான் அதிகமான டேட்டாவே பார்த்துக்கோம்.
அதான் நம்ம தான் சார் கொடுக்கணும்.
சரி பார்த்துக்கோங்க, ஏற்பாடு பண்ணுவோம்.
நமது மயிலாடுதுறை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு முதல் நாள் பருவந்தப்பைய மழையின் காரணமாக ஆங்காங்கே இருக்கின்ற நெல்மணிகள், அறுவடைக்கு தயார் நிலையில் இருந்த நெல்மணிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. மயிலாடுதுறை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சம்பா சாகுபடி கிட்டத்தட்ட 69,000 ஹெக்டேர் சாகுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அதில் உத்தேசமாக ஒரு 27,000 ஹெக்டேர் அளவிற்கான நெல் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. தரையோடு சாஞ்சு அந்த நெல்மணிகள் முளைப்பு திறனுக்கு உள்ளாகி இருக்கிறது. பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இங்கே இருக்கின்ற துறை வேளாண் துறை இணை இயக்குநர் ஆய்வுகள் மேற்கொண்டிருக்கிறார். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வழிகாட்டுதலோடு இங்கே இருக்கின்ற பாதிப்புகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய கவனத்தை கொண்டு செல்வோம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது பயிர் காப்பீடை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு தமிழ்நாடு அரசும் சரி, அதனுடைய காப்பீடு நிறுவனங்கள், குறிப்பாக காப்பீடு நிறுவனங்கள் சேட்டலைட் மூலமாக ஆங்காங்கே ரேண்டமாக அவங்க வந்து அந்த ஈல்டு எங்கே இருக்குன்னு பர்டிகுலர் இடத்துல சர்வே எடுக்கப்பட்டு அந்த வருவாய்க்கு உட்பட்ட பகுதியில் அதே வந்து அவங்க வந்து காப்பீடாக நிர்ணயிக்கிறாங்க.
விவசாயிகளுக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்றாங்க.
அந்த செயல்முறை செயல்படுத்தப்படுகிறது. அதனால் எங்கே பாதிப்பு இருக்கோ பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு கண்டிப்பாக காப்பீட்டு தொகை கிடைப்பதற்கான நடவடிக்கை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மேற்கொள்வார் என்பதை தெரிவித்துக்கிறேன்.
எடுக்கிறீங்க?
கண்டிப்பாக அதை பார்வையிட்டு உடைய அறிக்கை அந்த நண்டலார் பகுதியில் எந்த இடத்துல என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கோ அதுக்கான தடுப்பு சுவர்கள் கட்டுவது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
ஆனால் அந்த சேட்டலைட்டு துல்லியமாக இருக்குமாண்ணா உங்களுடைய கணக்கீடு சேட்டலைட் பார்வை?
அதாவது இன்சூரன்ஸு ஒரு கைட்லைன், RBI படி ஒரு கைட்லைன் அவங்க மேற்கொள்கிறாங்க. அந்த அடிப்படையில் அவங்க கணக்கெடுக்கிறாங்க. அது துல்லியமாக இருக்கா இல்லையாங்கிறது நம்ம தான் அது முடிவு பண்ணால் அதிகாரிகள் இங்கே இருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் கண்காணிப்பில் இருக்கார். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களும் விவசாயிகளுக்கு, பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இன்சூரன்ஸ் இழப்பீடு வழங்கப்படாத மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே கடந்த ஆண்டும் சரி அதுக்கு முதல் ஆண்டும் சரி நேரடியாக நிவாரணங்களை வழங்கியிருக்கார். 2011-11-2022 அன்று பெய்த இந்த சீர்காழி, கொள்ளிடம், செம்பனார் கோயில் பகுதிகளில் பெய்த கனமழையின் காரணமாக பாதிக்கப்பட்ட கிட்டத்தட்ட 35,000 ஹெக்டேர் விவசாயிகளுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 46 கோடி ரூபாய் நிவாரணமாக அறிவித்து அரசின் மூலமாக நேரடியாக வழங்கியிருக்கார் என்பதை தெரிவித்தார்.